வணக்கம் நண்பர்களே. ராகு திசைக்கான பதிவுகளை தான் நாம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். அதில் சில பதிவுகளை வந்து நாம் பார்த்துட்டோம். நீங்கள் பார்க்காத சில பதிவுகளை என்னோட சேனலான Astro world அப்படிங்கிற யூடியூப் சேனலில் போய் நீங்கள் பாருங்கள். நிறைய விஷயங்களை வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் சில நல்ல மாற்றங்களை நாமளே வந்து உருவாக்க முடியும். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களையும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக இந்த வீடியோ வந்து இருக்குங்க. இப்போ இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, உங்கள் வீட்டில் உங்களுக்கு ராகுதசை நடந்தாலும், உங்களுடைய பிள்ளைகளுக்கோ கணவனுக்கோ மனைவிக்கோ யாருக்கு ராகு திசை நடந்தாலும், அல்லது ராகுவோடு சேர்ந்த திசை நடந்தாலும், அல்லது ராகுனுடைய சாரம் பெற்றால் கூட அந்த ராகு திசையினுடைய பலன்கள் முழுமையாக அந்த குடும்பத்தில் வந்து வேலை செய்யும். அப்போ ராகு திசை அந்த மாதிரி யாருக்காவது இருக்கிற மாதிரி தெரிஞ்சா அதுல என்ன மாதிரியான தொழில் வந்து செய்யலாம் அல்லது செய்யக்கூடாதுங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டா தான் நம்மளுடைய வாழ்க்கையில முன்னேற முடியும். இப்போ உதாரணம், நம்ம நாட்டிலேயே வந்து விவசாயம் பண்றவங்க தான் அதிகம். விவசாயத்தில் ஈடுபட்டு பயிர் விளைச்சலில் ஈடுபட்டு முன்னேறக்கூடியவங்க அல்லது அதில் சிரமப்படுறவங்க நிறைய இருக்காங்க. அது ஏதோ ஒரு காரணம். ஆனால் விவசாயம் சார்ந்த பூமி அப்படிங்கிறனால நாம் அதை செய்கிறோம். இப்போ அதை கூட வந்து சிலருக்கு செய்யலாம் அல்லது செய்ய விடாது அப்படிங்கிற விஷயம் தசாபுத்தியை பொறுத்தளவு தான் இருக்கு. அப்ப சிலருக்கு வந்து ராகு திசை மாதிரி திசை நடந்தா அது விவசாயத்தை வந்து கொஞ்சம் பாதிக்கும். அதாவது முன்னேற்றத்தை வந்து தராது, கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் மட்டுமே தர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து இருக்கும். அப்போ விவசாயம் செய்யறவங்க சில நேரம் வந்து விவசாயத்தை செய்யறத வந்து கொஞ்சம் குறைச்சிடணும். குறைச்சாதான் நல்லது, குறைக்கலைன்னா தொந்தரவு வந்துடும். அப்ப சிலர் விவசாயம் செய்யக்கூடியவங்க தோட்டத்துக்கு போகவே முடியாது. ஏதோ ஒரு காரணம், தோட்டத்துக்கு போறதுக்கு நிறைய தடங்கள் வரும். அதையும் மீறி பயிரிடுவதற்கு அல்லது விதைப்பதற்கு தோட்டத்திற்கு வந்து நம்ம போகலாம். ஆனா அறுவடை செய்ய போக வேண்டிய அவசியம் வந்து அங்கே இருக்காது. காரணம், பயிர்கள் தண்ணி இல்லாமலோ அல்லது நோய் வந்தோ சேதமாகி பாழாகி போயிருக்கும். அதனால் அங்கே விளைச்சல் இருக்காது. ஒருவேளை உங்களுக்கு விளைச்சல் இருந்தாலும் மார்க்கெட்டில் நல்ல விலை இருக்காது. விலை கிடைத்தா கூட பெரிய அளவில் லாபம் கிடைக்காது. லாபம் கிடைச்சாலும் அந்த காசு வந்து வீட்டுக்கு வந்து சேராது. காசு வீட்டுக்கு வந்தாலும் கடன்காரன் வந்து பிடுங்கிட்டு போகிற மாதிரியான சூழ்நிலை வரும். அல்லது ஏதோ ஒரு காரணம் அந்த காசை கையிலிருந்து காணாமல் போகச் செய்துவிடும். அல்லது பிரயோஜனப்படாமல் போகும் அந்த காசு. சிலரது நிலம் தரிசு நிலமாக தான் இருக்கும். சிலர் நிலத்தை குத்தகைக்கு அல்லது அடமானம் வைத்து விடுவார்கள். சிலர் நிலத்தை விற்று விடுவதும் உண்டு, விற்று விடலாமா என நினைப்பதும் உண்டு. தென்னை, மா, பலா மற்றும் இதர பழங்கள் காய்க்கும் மரங்கள் இருந்தால் காய்ப்பு குறைந்து போகும். எனவே விவசாயம் செய்து நீ பிழைப்பது அரிதுதான். ஆதலால் விவசாயம் செய்து பிழைப்பதை தவிர்ப்பதுதான் உனக்கு நல்லது. விவசாயம் மட்டுமே செய்ய தெரியும் என்ற சூழ்நிலை உனக்கு இருந்தால், என்னால் வேறு வேலைக்கே போக இயலாது என்ற சூழ்நிலை இருந்தாலும் குறைந்த அளவு மட்டும் விவசாயம் செய்து பிழைக்க பாருங்கள். அதிக அளவு விவசாயம் செய்வதை தவிர்க்கணும். இல்லைன்னா விவசாயத்துல மிகப்பெரிய அளவில் நன்மை கிடைக்காது. விவசாயத்துல நஷ்டத்துக்கு மேல நஷ்டம் வந்து வந்துடும். அதனால விவசாயத்தை தவிர்ப்பது நல்லது, முடியாட்டி குறைப்பது நல்லது. ரெண்டுல எதாவது ஒன்ன செய்யுங்க. விவசாயம் தவிர ஏதேனும் பிற தொழில்களை செய்து பிழைக்க வந்து முயற்சி செய்யுங்க. கண்டிப்பா பிழைத்து கொள்ளலாம். வேறு தொழில் செஞ்சா. கூலி வேலைக்கு போனா கூட கஷ்டம் வந்து நமக்கு நீங்கிரும். பத்து ரூபாய் சம்பாதித்து பணக்காரனாக முடியாவிட்டாலும் கண்டிப்பாக வந்து பிழைத்து கொள்ள முடியும். அதனால கூலி வேலைக்கு போறதா இருந்தாலும் போயிடணும், அல்லது வேற தொழில் செய்ய முயற்சி செய்யணும். அப்படி செஞ்சீங்கன்னா கண்டிப்பா ராகுதசையில முன்னேறலாம். விவசாயத்துல ஒரு ஒருபோதும் முன்னேற விடாதது. என்னால இதை செய்ய முடியாது அதை செய்ய முடியாது என மட்டும் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது. அப்படி சொல்லி முடங்கி போயிடக்கூடாது. நாம் பூமிக்கு வந்தபோது எதுவும் தெரியாம தான் வந்தோம். வந்த பின்னர் நிறைய கற்றுக்கொண்டு விட்டோம். அதனால் கற்றுக்கொள்ள முயற்சி செய்தால் எதையும் உன்னால் கற்றுக்கொள்ள முடியும். எந்த தொழிலையும் கற்றுக்கொள்ள முடியும், எந்த வேலையையும் உன்னால் கற்றுக்கொள்ள முடியும். வாழ்க்கை என்பது ஒரு பயிற்சி களம்தான். அதில் நீ பயிற்சி செய், முயற்சி செய், உன்னால் ஏதேனும் வழியில் உழைத்து பிழைக்க முடியும்.
ஆடு மாடு வச்சு பிழைக்கிறவங்களும் நிறைய இருக்காங்க. அது என்ன செய்யும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஆடு மாடுகள் வைத்து பிழைக்கிறவங்களுக்கு ஆடு மாடுகள் வந்து ஏதோ ஒரு வகையில விருத்தி ஆகாது, அது வந்து பயன் தராது. ஆடு மாடுகளின் எண்ணிக்கை குறைந்து கொண்டே இருக்கும். ஆடு மாடுகளுக்கு நோய் நொடிகள் அடிக்கடி வந்துடும். சில நேரங்களில் மடிநோய் வந்துடும். பால் கறப்பது குறைந்துவிடும். சரியாக சினை பிடிக்காது. சினை பிடித்தாலும் காளை கன்றுகளை ஈனும். சில நேரம் இறந்து கூட போய்விடும் மாடுகள், ஆடுகள், விலங்கினங்கள். இதன் காரணத்தால் ஆடு மாடு வைத்து பிழைக்க நினைப்பதை தவிர்க்கலாம் அல்லது குறைக்கலாம். ஒன்று தவிர்த்துருங்க, அந்த லைனே வேண்டாம், விலங்கினங்களை வச்சு பிழைக்கவே வேண்டாம். இல்லைன்னா வேற வழியே இல்லைன்னா கொஞ்சம் குறைக்கவாவது செய்யுங்க. ஒன்று இரண்டு ஆடு மாடுகள் மட்டும் வச்சு பிழைக்க பாருங்க. அதுவும் நஷ்டம் வராமல் இருக்க மாடுகளுக்கு கட்டாயம் இன்சூரன்ஸ் போட்டு தான் வைக்கணும். அப்படின்னா தான் நஷ்டம் வராது. இல்லை அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் மாடுகள் ஏதாவது இறந்து போயிடும். அதனால வந்து நமக்கு நிறையா நஷ்டங்கள் ஏற்பட்டுரும். மாடுகளுக்கும் அடிக்கடி நோய் நொடி வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு நம்ம செலவழிச்சே நம்ம ஓஞ்சு போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து வந்துடும். அதனால ஆடு மாடு சார்ந்த தொழில்களையும் குறைக்கிறது நல்லது. சட்டத்துக்கு புறம்பான தொழில்கள் அப்படின்னு இருக்கு. தீய வழிகளில் சட்டத்திற்கு புறம்பான வகையில் லாட்ரி, சூதாட்டம், கடத்தல், பதுக்கல், சாராயம் விற்றல், போலீஸ் சரக்குகளை கலப்படம் செய்து செய்தல், பொருள்களை விற்றல், விஷம் சம்பந்தப்பட்ட பொருள்களை விற்றல், போதைப் பொருள்களை விற்றல், கள்ளச்சந்தையில் ஈடுபடுதல், வரி ஏய்ப்பு செய்தல் போன்ற செயல்களை அல்லது தொழில் செய்து பிழைக்க தோணும் இந்த திசையில. அதாவது நல்ல தொழில் கூட செய்து பிழைக்கணும்னு சிலருக்கு தோணாது. சட்டத்துக்கு புறம்பான தொழில்களை செஞ்சு பிழைக்கணும்லாம் தோணும். அப்படி செஞ்சு பிழைச்சவங்களும் உண்டு, அதுல தோத்தவனும் உண்டு. அதுல அதிகப்படியா ஜெயிச்சவங்களை காட்டிலும் சட்டவிரோத தொழில்ல தோத்தவங்க தான் அதிகம். சட்டத்திற்கும் காவல்துறைக்கும் சிலர் தண்ணி காட்டுவதாக நினைப்பதும் உண்டு. காலரை தூக்கிவிட்டு நடப்பதும் உண்டு. பல நேரங்களில் நீ தப்பித்தாலும் சில நேரங்களில் சட்டம் உன் சட்டையை பிடிக்காமல் விடாது, சங்கை கடிக்காமலும் விடாது, தப்பவும் விடாது, தண்டிக்காமலும் விடாது. அதனால் உன்னை எச்சரிக்கிறேன். சட்டத்துக்கு புறம்பான தொழில்கள் எதையும் செய்யாமல் இருப்பதுதான் நல்லது. கள்ளத்தோணியில் அல்லது சட்டவிரோதமாக வெளிநாடுகளுக்கு சென்று தண்டனை அணிப்பதும் உண்டு. நேர்மையான வழியில் வெளிநாடுகளுக்கு சென்று பணம், பொருள் என வாழ்க்கை வசதிகளை பெறுவதும் உண்டு. ராகு உனக்கு முன்னேற்றத்தை தந்தால் அந்த முன்னேற்றம் பொய், ஏமாற்றுதல், கள்ள வழியில் சட்டத்துக்கு புறம்பான வழியில் கிடைத்த உயர்வாகும். அது ஊருக்கும் நாலு பேருக்கும் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் எனக்கு தெரியாமல் இருக்க முடியாது. ஏன்னா நான் ஜாதகம் பார்க்குற ஆள் இல்லை.
அதனால நீங்க என்ன செய்வீங்கிறத ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். அதனால தொழில், சில தொழில்களை தவிர்க்கணும். ஆடு மாடு விவசாயம் அதை தவிர்க்கணும். ஆனால் வேற ஏதாவது தொழில் செஞ்சு நல்லா பிழைக்கணும். ஆனால் சட்டத்துக்கு புறம்பான தொழில்களை செய்ய இந்த திசை தூண்டிவிடும். அப்படி செஞ்சு மட்டும் நீங்க தயவு செய்து பிழைக்கணும்னு நினைக்காதீங்க. அப்படி பிழைக்கணும்னு நினைச்சா ஆரம்பம் நல்லா தான் இருக்கும், ஆனா முடிவு வந்து அது துக்ககரமாக தான் இருக்கும். அதனால அப்படி செய்யக்கூடாது. நீ நல்லா உயரணுமா, நன்றாக உழை, உழைச்சு நீ முன்னேறப்பார். அப்படி உழைச்சு நீங்க முன்னேறணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த ராகு தசை உனக்கு கை கொடுக்கும், உன்னுடைய வாழ்க்கையும் சீரும் சிறப்புமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே. அடுத்த ராகு திசையினுடைய பதிவுகளை நீங்க எதிர்பாருங்க. அடுத்த வீடியோவிலையும் உங்களுக்கு நிறைய பலன்கள் ராகு திசை பற்றி நான் சொல்லித்தரேன். வாழ்த்துக்கள் நண்பர்களே.